வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு வந்து அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அரைச்சி சலிச்சு காய வச்சு அந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டக்குன்னு செஞ்சிடலாம். முத நாளே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி பச்சரிசி எடுத்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ரெண்டில் எது கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடியை விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப ஊற வைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிருச்சுன்னா போதும். இப்போ எல்லா அரிசியுமே நல்லா பொரியணும். மீடியமான ஃப்ளேமில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பொரிய விடணும். அப்போ தான் அந்த மோதகம் வந்து நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடிக்கக்கூடாது. இப்போ அதே மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து அப்படியே நம்ம முழுசாகவே சேர்த்துக்கலாம். அரிசியை மட்டும் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து கொழுக்கட்டைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா நெரு நெருன்னு அரைச்சி கொடுப்பாங்க, ரொம்ப நைஸாக இல்லாமல். இல்லைன்னா அரிசி ரவை கடைகளில் கிடைக்கும், அதை கூட வாங்கி நீங்கள் வறுத்துக்கலாம். அந்த மாதிரியும் கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து வச்சிருந்த அரிசி வந்து நல்லா நைஸாக, அதாவது நைஸாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் முந்தின பதம், நெரு நெரு ரவை மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதே சமயம் பாசிப்பருப்பையும் வறுத்துட்டு இதோட கலந்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து அரைக்க வேணாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு நல்லா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அந்த அரிசியை வந்து அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு அரிசி நல்லா வேகணும்.
அரிசி வறுக்கிற வேலையை நீங்கள் முத நாளே செஞ்சு வறுத்து வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் சாமி கும்பிடையில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த வெல்லத்தை சூடாக இருக்கிற இந்த அரிசி ரவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சொன்னாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம், அப்புறம் ரொம்ப அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கரைச்சி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே ட்ரையாக விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஏலக்காயும் சுக்கும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு. மாவு நல்லா வெந்து வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கலாம், நல்லா சாஃப்டாக. இல்லைன்னா மேலே வந்து கொஞ்சம் அப்படியே ஆறிடுச்சுன்னா ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நீங்கள் வந்து மோல்டு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்டாக பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து மோல்டு யூஸ் பண்ணுறேன். பொதுவாக வந்து Mothagam ரவுண்டாக தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ரவுண்டாக கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக உருட்டினீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரியே செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்க இந்த மோதகத்தை வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இல்லை 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஈரம் படுங்கிறதுக்காக மேலே அப்படியே இட்லி துணி போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அருமையான மோதகம் ரெடி ஆயிடுச்சு. 2 சைஸ்லேயுமே செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இனிப்பு சுவை வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீடியமான இனிப்பில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1.25 கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.